இது வந்து முட்டை சேமியா, இது வந்து மீன் சேமியா.
மீன் சேமியா 60 ரூபா.
சந்தானம் படம் கூட்டு போனால் மறக்குமா நெஞ்சம்னு ஒரு படம் கூட்டு வந்தான். எப்படி இருந்தது படம்?
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் தாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா one of the most famous hospital.
ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கணும். இவர் வந்து பிக் பண்ணிட்டாரு. இவர் யார் பார்த்தீங்கன்னா ஹாரிஸ். ஹாய் சொல்கிறா.
ஹாய்.
இப்போது இங்கே ஏதோ என்ன சேமியா, முட்டை சேமியா வந்து ஃபேமஸாக இருக்குமா இங்கே வேலூரில்.
முட்டை சேமியா.
அந்த கடைக்கு கூட்டு வந்திருக்காரு. வாங்க ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு.
சவுத் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில். சவுத் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில்.
சவுத் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட் தான். ஹாய் சொல்கிற ஹாரிஸ். முடிச்சிட்டு என்ன படம் மச்சான்?
Welcome to travel with Soma.
மறக்குமா நெஞ்சம் படம் வேற போக போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்கு அந்த படம்.
மீன் எல்லாம் இருக்கு.
முட்டை சேமியா தான்.
ஃபிஷ்ஷு தான் இருக்குது. ஃபிஷ்ஷு சாப்பிட்றியா?
ஃபிஷ் சேமியா.
ஓகே, ஃபிஷ் சேமியா.
ஓகேவா? சரி, நீ நாலு முட்டை
ஆல்ரெடி இங்கே தான் விளாக் எடுக்க ஆரம்பிச்சோம். ட்ராவல் வித் சோமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய் கரெக்டாக ட்ராவல் வித் சோமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடலாம். ட்ராவல் வித் சோமாவா?
யா தமிழ்.
ஆ, ட்ராவல் வித் சோமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ செம்மையாக இருக்கியா? ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த கடையில்?
எல்லா கடையிலுமே
இந்த இடத்துல மெயினாக இது ரொம்ப ஃபேமஸான கடை.
முட்டை சேமியாக்குன்னு ஃபேமஸான ஸ்பாட் வேலூர்ல தான்.
பா
அப்படியே பாரு, சவுத் போலீஸ் ஸ்டேஷனு எக்ஸாக்டாக அதுக்கு ஆப்போசிட்டில் சவுத் போலீஸ் ஸ்டேஷன் தெரியுதாங்க.
கடை பேர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சிற்றுண்டி.
சேமியா இது பேர் கலக்கி,
முட்டை கலக்கி.
முட்டை கலக்கி வித் சேமியா.
இதான் முட்டை சேமியா.
சாப்பிடு.
முட்டை சேமியான்றது அது போட்டுன்னு இருக்காங்க.
முட்டை சேமியான்றது அதை போட்டிருக்காங்க.
இது முட்டை கலக்கி.
சாப்பிடுங்க.
முட்டை சேமியா
அடுத்து நவுத்துற ஹாரிஸ். இது வந்து முட்டை சேமியா. இது வந்து மீன் சேமியா. சுடுது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்தா.
என்ன கம்மியாவா?
போட்டாங்க வச்சு வந்துறியா?
இங்கே பாருங்க, எவ்வளோ கடை இருக்குது. சில கடையில் கூட்டம் இல்லை, ஆனால் இந்த கடையில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. முட்டை சேமியா, முட்டை சேமியா நல்லா இருந்தது. ஒரு மாதிரி புது புது டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால்
மீன் சேமியா 60 ரூபா, முட்டை சேமியா 50 ரூபா, கலக்கி 20 ரூபா.
ஓகே. ரெண்டு சேமியா
ரெண்டு சேமியா கலக்கி சேர்த்து 20 ரூபா.
20 ரூபா. ஆ ஓகே. சந்தானம் படம் கூட்டு போனால் மறக்குமா நெஞ்சம்னு ஒரு படம் கூட்டு வந்தான். எப்படி இருந்தது படம் சொல்கிறான்?
மறக்க முடியாதுங்க, அந்த படத்தை மறக்காது.
Night life at Vellore. போ பாய், போ போ போ. மோட்டோ விளாகர் சோமா. எவ்வளோ காலியாக இருக்குல்ல. மணினா ஆகுது?
ஒன்று ஒன்று
மணினா இருக்கு பாய். ஒரு மணி, ஒரு மணிக்கு எப்படி இருக்கு பாருங்க வேலூர்.
ஆ
பாய், வண்டர்லா டிக்கெட் எப்போ புக் பண்ணலாம்? வண்டர்லா டிக்கெட்டு வீட்டுக்கு போனால் உங்கள் வீட்டுக்கு போனால் போடலாமா டிக்கெட்டு?
என்ன
வண்டர்லா ஜி வாங்க ஜி. சின்ன வயசுல போனது, இப்போ போலாம் வாங்க.
சின்ன வயசுல இல்லை, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன்.
பிரிட்ஜு செம்மையா இருக்குல்ல.
வேலூர் பாலார் பீச், பாலார்
வேலூர் பாலாறு பிரிட்ஜு பாருங்க, செம்மையா இருக்கு.
பல ஊருக்கு போற ஒரு பெரிய ரிவர் இது, பாலாறு ரிவர்.
என்ன ஒரு சொல்லு,
பல ஊரை கனெக்ட் பண்ணும். எந்தெந்த ஊர்லாம் எங்கிட்ட கேட்காத.
ஏ பா செம்மையா இருக்குல்ல பிரிட்ஜு. ஏ இது ஏதோ ஈசிஆர் ரோட்ல போற மாதிரி இருக்குடா. இல்ல பாண்டிச்சேரி டு அந்த ஈசிஆர் ரோடு மாதிரி இருக்கு.
இந்த பிரிட்ஜ் தாண்டின உடனே புது பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்ட்
சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது.
இங்கெல்லாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இல்லையா?
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஏன்னா எங்க இருக்கு போகுது? கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கிளாம்பாக்கத்துல இருக்கும்டா.
ஏ பார்த்து பார்த்து, நாய் நாய்
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அப்படிதான். சென்னையில இருந்து எவ்வளவு தூரம்?
கடிக்க துரத்துவாங்க பார்த்து.
அதெல்லாம் எங்க ஊர்ல தொத்தாது.
சென்னையில் விரட்டாம விடாம விரட்டுவாங்க.
நியூ பஸ் ஸ்டாண்ட் உள்ள
இதுவா?
உள்ள ஒரு ரவுண்ட் போலாமா? அப்படியே அப்படியே வாடா.
ஏ இதுதான் வேலூரோட புது பஸ் ஸ்டாண்டா.
மேல போர்டு ஃபோக்கஸ் பண்ணிக்கோ. அவ்வளவுதான், அப்படியே யூடியூப்
எங்க
அப்படியே விட்டு போகலாம் போகலாம். உள்ள போகணுமாண்ணா?
அப்படியே காமி
நைட்லாம் பஸ் இருக்காது எங்க?
உள்ள போகணுமா?
வேணாம் வேணாம், போகலாம் வேணாம் போகலாம் வேணாம்.
போகணும்னா போகலாம்.
உள்ள பஸ்லாம் இருக்கும்.
திரும்ப திரும்ப திரும்பலாம்.
இல்லை அப்படியே போயிட்டு போயிடலாம்.
போதும் போதும் போதும்.
வேணா அப்படியே ஒரு ரவுண்டு போட்டுடலாமா?
அப்படியே போயிட்டு போயிடலாம்.
மிட் நைட்டில் பஸ் ஸ்டாண்டை சுற்றுறீங்களாடா? ஏ பஸ் இருக்கியா?
இருக்கு இருக்கு.
இருக்கிறா
ஓ நைட்டு ஃபுல்லாக இருக்கா?
ஆ,
பரவாயில்லையா
பெங்களூருக்கு நான் இப்படி தான் ஏறுவேன். நைட் 1 மணிக்கெலாம் ஏறி போவேன்.
பரவாயில்லையா.
நான் பெங்களூர்ல காலங்காலத்தில் வேலைக்கு போனேன்னா இப்படி தான் நைட்டில் தான் ஏறுவேன். 1 மணிக்கு அந்த மாதிரி ஏறினேன்னா ஒரு 5:30 மணிக்கு போய் விடுவான். அப்படியே பஸ்லேயே தூங்கினே போவேன். போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு உட்காந்துருவேன். பெங்களூர் டு சென்னை வர்றதுக்கு இந்த கிரீன் சர்க்கிள் தான் மிடில் ஸ்பாட்.
அதுதான்
வேலூருக்கு ஒரு
அதுதாங்க க்ரீன் சர்க்கிள். எல்லா ஊருக்கும் இப்படிதான். அப்படி போனால் சென்னை, இப்படி போனால் பஸ் ஸ்டாண்டு, இப்படி போனால் வேலூர் உள்ளே போகிறதுக்கு, இது வந்து பின்னாடி வரும் பெங்களூர் ரோடு.
கனெக்ட் பண்ணும். சித்தூர் இப்படி போனா சித்தூர், பின்னாடி போனா பெங்களூரு, ஸ்ட்ரைட்டா போனா சென்னை.
ஓ
இதுதான் க்ரீன் சர்க்கிள்.
இங்க இருக்க பாரு
இதுதான்.
கிரீன் சர்க்கிள் மேல இருக்கு பாரு, அதான் highway, national highway.
Chennai bus அதான் போகுமா?
ஆமாம்.
Christian medical college and ஹாஸ்பிட்டலுங்க இது, சிஎம்சி. ஸோ நார்த் இந்தியாவில் இருக்க ஒரு இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்ஸ் பார்த்தா 50%க்கு மேலே வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வரவங்க தான். ஸோ ஆமாம், ரொம்ப பெருசுங்க இது.
ஏ பெருசாக இருக்குடா.
அதோட இயரே நான் அப்புறமா கூட உள்ளே போய் பார்க்கலாம், இருக்குது. நாளைக்கு வேணால் கூப்பிட்டு போகிறேன் பாரு.
இல்லை
ரொம்ப பெருசு.
நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் வருவாங்களா?
மோஸ்ட்லி இங்கே தான் வருவாங்க. ஏன்னா இருக்கிறதுல சீப் அண்ட் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்.
ஓ
நீங்கள் பார்த்துட்டு இதான் வந்து CMC hospital, Christian medical college and hospital. பாருங்கள், நீங்கள் அங்கே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் தாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா one of the most famous hospital. இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி மோஸ்ட் ஆஃப் the north இந்தியன்ஸ்லாம் இங்கே தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. So because of low cost இல்லை அதர் ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கிறதுனால. இது எக்ஸாக்ட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இது காந்தி ரோடு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு காலியாக இருக்குது பாருங்கள். இது என்னன்னா ஆக்சுவலாக ஒரு கமர்ஷியல் ஸ்ட்ரீட். இது மார்னிங்கில் வந்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகிறதுக்கும் இடம் இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு heavy crowded area. Travel with Soma. போ போ போ, பொறுமையாக போய். ஐயோ நாய் துரத்துச்சுன்னா ஸ்லோவாக போ. இவ்வளோ ஸ்பீட்லாம் போகாது, ஸ்லோவாக ஸ்லோவாக போ, ஸ்லோவாக.
பொறுமையாக போ, புது ஆளை பார்த்தா கத்தம். இதுதான் எங்கள் தெரு, ஸ்லோவாக போ கைஸ்.
நாய்டா.
இதுதான் எங்கள் தெரு. காவல் தெய்வங்கள், பெரிய மசூதி, இது ஒரு பேய் பங்களா.
எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் அப்போது ரீயூனியனில் ஒரு +2 ஸ்டூடெண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவான். அது செம்மையாக அந்த ரியாலிட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் போர்ஷன் முன்னாடி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்கும், அதில் பேசுவாங்க camp ஃபயரில்.
Camp fire session.
அந்த இடத்துல சீன் சூப்பராக இருந்தது. இது ரெண்டு தான் எனக்கு வந்து கனெக்ட் ஆன மாதிரி இருந்தது படத்தில். அவ்வளோதான், இந்த விலாகை இதோட முடிக்கிறோம். ஒரு நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். பாய்.